இந்திரபுரத்து மன்னன் இந்திரசேனன். அவனுக்கு விவாகமாகி 15 ஆண்டுகள் ஆகியும் ஒரு குழந்தை கூட பிறக்கல. 16வது ஆண்டுல தான் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. மன்னன் அதுக்கு வைஜெயந்தின்னு பெயரிட்டு ஒரு ஆண் குழந்தையை வளர்ப்பது மாதிரி வாள்போர், குதிரை சவாரி, வேட்டையாடுதல் இதெல்லாத்தையும் கற்றுத்தர அவ ஆண் பிள்ளைய போல இருக்கலானா. மன்னன் என்னதான் இதை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் ராணி மட்டும் தன்னுடைய மகளோட போக்க விரும்பல. அவளுடைய கவலையெல்லாம் ஒரு ஆண் மகனை போல நடக்கிற தன்னுடைய மகளை விவாகம் செஞ்சுக்க எந்த இளவரசன் சம்மதிப்பான்ங்கிறது தான். ஒரு நாள் தன்னுடைய தாயார் உணவு கூட உட்கொள்ளாம கவலைப்பட்டுட்டு இருக்கிறத வைஜெயந்தி கவனிச்சா. அம்மா, நீ என்னுடைய திருமணத்தை பத்தி கவலைப்படுவது எனக்கு தெரியுது. இதோ பாரு, நம்முடைய நாட்டை ஆளுற தகுதியுள்ள இளவரசனை நானே தேர்ந்தெடுத்து மணந்துக்கிறேன். நீ கவலைப்படாம நிம்மதியா இருன்னு சொன்னா. அப்பவும் ராணிக்கு ஆறுதல் ஏற்படல. மறுநாள் வைஜெயந்தி யாருக்கிட்டவும் சொல்லாம தனியா வேட்டையாட காட்டுக்கு போனா. வழக்கம் போல ஆண் வேடத்துல தான் குதிரை மீது அமர்ந்து அடர்ந்த காட்டுக்குள்ள போனா. கொஞ்ச நேரத்துல அவ ஒரு அழகான ஏரிக்கரையை அடைஞ்சா. அங்க அவ குதிரையிலிருந்து கீழே இறங்கி அதை புல்மேய விட்டுட்டு ஒரு மரத்தடியில அமர்ந்து இளைப்பாருனா. அப்ப தன்னுடைய குதிரை கனைக்கிற சத்தம் கேட்டு அவ திரும்பி பார்த்தா. அப்ப ஒரு புலி அவளை நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. வைஜெயந்தி சட்டுன்னு வில்லை எடுத்து அம்பு அதுல வச்சு எய்வதற்குள்ள புலி அவ மேல பாஞ்சிருச்சு. புலி அவளுடைய வலது கையில காயப்படுத்தவே அவ பயந்து போய் கண்ணை மூடிட்டா. அடுத்த வினாடி புலி பலமா உருமி கீழே விழுற சத்தம் கேட்டு அவ கண்ணை திறந்து பார்த்தா. அந்த புலி துடிதுடித்து உயிர் விட்டுச்சு. அப்ப வில்லுடனும் அம்புடனும் ஒரு அழகிய வாலிபன் அங்க நின்னுட்டு இருந்தா. அவன் வைஜெயந்திய ஆச்சரியத்தோட பார்த்து ஏதோ கேட்க முயன்றப்ப அவளுடைய கையிலிருந்து ரத்தம் கொட்டவே அவன் மயக்கமாகி கீழே விழுந்தா. அந்த வாலிபன் அவளை தூக்கிட்டு போய் தன்னுடைய வீட்டுல ஒரு கட்டில்ல படுக்க வச்சா. அவளுடைய காயத்துக்கு மருந்து தடவி கட்டும் போட்டான். கொஞ்ச நேரத்துல அவ கண் விழிச்சதும் அந்த வாலிபன் அவளை பார்த்து, இப்ப கை எப்படி இருக்கு, கையில வலி எதுவும் இல்லையேன்னு கேட்டா. அவளும், நல்ல வேளை புலி கையை தாக்கித்தான் காயப்படுத்துச்சு, கழுத்து மேல பாஞ்சிருந்தா என்னுடைய கதி என்னவா இருக்கும், என்னுடைய அதிர்ஷ்டத்தால உயிர் தப்புனேன்னு சொன்னான். உடனே அந்த வாலிபன், நான் தடவுன மருந்து நல்லா தான் வேலை செஞ்சிருக்கு. இந்த பகுதியில நான் ஒருத்தன் தான் எல்லோருக்கும் வைத்தியம் செஞ்சு வரேன். என்னை தண்டபாணின்னு கூப்பிடுவாங்க. இது என்னுடைய தந்தை எனக்கு கற்பித்த தொழில். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம மிருகங்கள் காயப்பட்டா கூட அதுக்கும் மருந்து வச்சு கட்டி குணப்படுத்திடுவேன்னு சொன்னான். இதை கேட்ட வைஜெயந்தியும் ஓ அப்படியான்னு கேட்டா. அந்த வாலிபனும், அது சரி, நீ ஏன் ஆண் வேடத்துல இருக்க? உன்னை தூக்கி உன் குதிரை மேல வச்சு இங்க கொண்டு வரப்பத்தா நீ ஒரு பெண்ணுங்கிறதே தெரிஞ்சுதுன்னு சொன்னான். ஆனா வைஜெயந்தியோ தான் ஒரு அரசகுமாரிங்கிறத சொல்லல. நான் தலைநகருக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு பிழைச்சுக்கலான்னு நினைச்சு கிளம்புனேன். தனியா இருக்கிறனால ஆண் வேடத்துல போகிறது தான் நல்லதுன்னு நினைச்சு இந்த வேடத்துல வந்தேன்னு சொன்னான்.
இதை கேட்ட தண்டபாணியோ, நீ சொல்றது சரிதான், சரி காயத்துக்கு தடவை மருந்து கொடுக்கறேன்னு சொல்லி மருந்து கொடுத்தான். அதை வாங்கிட்டு வைஜெயந்தி கிளம்பி போனான். அரண்மனையை அடைஞ்ச வைஜெயந்தியால தண்டபாணியை மறக்க முடியல. அழகான வாலிபன், துணிச்சலுடையவன், மனிதர்கள் மிருகங்கள்னு எல்லா உயிரினங்களும் வாழறதுக்காக பணிபுரிந்து வருபவன். மணந்தா அவனையே மணப்பதுன்னு அவன் நினைச்சிட்டா. எப்படியோ ஒரு வாரம் கழிஞ்சுது. ஆனா அவளுடைய மனசிலிருந்து தண்டபாணியுடைய உருவமும் நல்ல குணங்களும் மறையவே இல்லை. அதனால அவனை பார்த்து அவனுடைய அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அவ காட்டை நோக்கி போனான். இந்த முறை அவ ஆண் வேடத்துல போகாம ஒரு ஏழை பெண்ணா போனான். அவ முன்பு போன ஏரிக்கரையை அடைஞ்சப்ப மாலை பொழுது ஆகிடுச்சு. அப்ப பனைமர உயரமுள்ள ராட்சசன் ஒருத்தன் அந்த ஏரியில குளிச்சுட்டு இருந்தான். அவனுடைய தலையில ஒரே ஒரு கொம்பு மட்டும் முளைச்சிருந்துச்சு. அவனை பார்த்த வைஜெயந்தி பயந்து போய் அலறியவாறே ஓடுனான். அவளோட அலறலை கேட்ட அந்த ராட்சசன் 4 அடி எடுத்து வச்சு பொம்மையை தூக்குறது மாதிரி வைஜெயந்தியை தூக்கி தன்னுடைய தோள் மேல போட்டுட்டு தன்னுடைய கோட்டைக்கு போனான். அங்க அவளை ஒரு பெரிய அறைக்கு கொண்டு போய் இறக்கி, சின்ன பெண்ணே, உன்னை நான் தின்ன போறதில்ல, கல்யாணம் தான் செஞ்சுக்க போறேன்னு சொல்லி அங்கிருந்து போய் கதவை மூடி வெளியே தாளிட்டுட்டு போனான். அந்த ராட்சசன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு வைஜெயந்தி யோசிச்சா. காலை நேரமானதும் ராட்சசன் ஒரு குடத்துல பாலும் ஒரு குலை வாழைப்பழமும் கொண்டு வந்து அந்த அறை கதவை திறந்து வைஜெயந்திக்கு முன்னாடி வச்சு, பெண்ணே, நம்முடைய திருமணத்தை எப்ப வச்சுக்கலான்னு கேட்டான். இதை கேட்டுட்டு வைஜெயந்தி சிரிச்சா. நான் உன்னை மணந்துக்கிறேன், ஆனா உன் தலைக்கு நடுவில் இருக்கிற ஒத்த கொம்பு உன் அழகையே கெடுக்குது. அது மட்டும் இல்லை, என் ஜாதகப்படி நான் ஒரு ஒத்த கண்ணனையோ ஒரு காலுடையவனையோ தந்தைக்கு பிறந்த ஒரே மகனையோ அல்லது இந்த மாதிரி ஒரு அவயம் உள்ளவனையோ மணந்துட்டேன்னா அவன் திருமணம் நடந்த சில மணி நேரத்திலேயே இறந்துடுவான்னு இருக்கு. அதனால நீ உன் தலையில இருக்கிற ஒத்த கொம்பை அறுத்து எரிஞ்சிடுன்னு சொன்னான். உடனே ராட்சசன், ஐயோ, கொம்பை நான் எடுத்துட்டேன்னா எனக்கு சக்தி இல்லாம போயிடுமேன்னு சொன்னான். உடனே வைஜெயந்தி, அப்படின்னா ஒரு கொம்பை முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறமா 2 கொம்புகளை தலையோட 2 பக்கங்களிலும் வச்சுக்கோ, அப்ப நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பேன்னு சொன்னான். ராட்சசனும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, என்னுடைய தகப்பனார் 2 கொம்புகளை பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு, ஆனா அதை எப்படி என்னுடைய தலையில பொருத்திக்கிறதுன்னு கேட்டான். அதை கேட்ட வைஜெயந்தி ராட்சசன் கிட்ட, அதுக்கும் வழி இருக்கு. ஏரிக்கரையில தண்டபாணின்னு ஒரு கெட்டிக்கார வைத்தியர் இருக்காரு. அவரு அறுவை சிகிச்சை செய்வதில் கை தேர்ந்தவர். அவரை பார்த்து பேசணும்னா உன்னுடைய பிரச்சனைக்கு வழி காண முடியும்னு சொன்னான். உடனே ராட்சசன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து கதவை மூடி தாளிட்டுட்டு ஏரிக்கரைக்கு போனான். அவன் போனதுக்கு அப்புறமா வைஜெயந்தி அந்த கோட்டை முழுவதும் சுற்றி பார்த்தா. ஒரு மூலையில தங்க காசுகளா குவிக்கப்பட்டிருப்பதை பார்த்து அவ ஆச்சரியப்பட்டா. இருட்டும் போது ராட்சசன் அங்க திரும்பி வந்தான். அவன் கூட தண்டபாணி அறுவை சிகிச்சைக்கு வேண்டிய ஆயுதங்களுடனும் மருந்துகளுடனும் வந்து சேர்ந்தான். அப்ப அவனால வைஜெயந்தியை அடையாளம் கண்டுக்க முடியல.
ராட்சசன் தண்டபாணிக்கு தான் மணந்து கொள்ள போகிற வைஜெயந்தியை அறிமுகம் செஞ்சு வச்சா. அவளும் இவருடைய தலையில இருக்கிற ஒரு கொம்பை எடுத்துட்டு தலையோட 2 பக்கங்களிலும் 2 கொம்புகளை பொருத்த வேண்டும்னு சொன்னான். தண்டபாணியும் ராட்சசனுடைய தலையை பார்த்துட்டு முதல்ல தலைக்கு நடுவில் இருக்கிற கொம்பை எடுத்துட்டு சம தூரத்துல 2 கொம்புகளையும் பொருத்தி உங்களை அழகா மாத்திடுறேன்னு சொன்னான். உடனே ராட்சசன் தண்டபாணியை பார்த்து, இப்படி செய்யறனால எனக்குள்ள பலம் ஒன்றும் குறைஞ்சு போயிடாதேன்னு கேட்கவே வைஜெயந்தியும் ஒன்றும் குறையாது, 2 கொம்புகளை பொருத்துவதால பலம் 2 மடங்காகிடுன்னு தைரியம் கொடுத்தா. தண்டபாணி ராட்சசனை படுக்க வச்சு முதல்ல மயக்க மருந்து கொடுத்தா. ராட்சசன் தன்னுடைய நினைவை இழந்து கிடக்கவே அவனுடைய தலையில் இருக்கிற கொம்பை அவன் முதல்ல அறுத்தெடுத்து ஒரு புறமா போட்டா. அப்ப வைஜெயந்தி தண்டபாணியை பார்த்து, சரி இவனுடைய சக்தியெல்லாம் போயிடுச்சு, இனி நம்ம இங்கிருந்து போயிடலான்னு சொன்னான். ஆனா ராட்சசனுக்கு 2 பக்கங்களிலும் கொம்புகளை பொருத்துற வேலையில மூழ்கி இருந்த தண்டபாணிக்கு அவ சொன்னது எதுவுமே காதுல விழல. அப்ப வைஜெயந்தி புலி தன்னுடைய கையில ஏற்படுத்திய காயத்தால ஏற்பட்ட வடுவை தண்டபாணிக்கு காட்டுனா. அவனும், நீயா புலிய கண்டு பயப்பட்ட நீயா இந்த ராட்சசனை மணந்து கொள்ள போறேன்னு கேட்டான். அப்ப ராட்சசனுடைய தலையில 2 கொம்புகளையும் அவன் பொருத்தி முடிச்சுட்டான். வைஜெயந்தியோ, நானாவது இந்த ராட்சசனை மணப்பதாவது ஒரு காலும் இல்லை, இவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் உங்களை இங்க வரவழைச்ச, முதல்ல நம்ம இங்கிருந்து போயிடணும், கிளம்புங்கன்னு அவசரப்படுத்தினா. ஆனா தண்டபாணியோ அதை கண்டுக்கவே இல்லை. அப்ப ராட்சசன் முனகவே தண்டபாணி ஏதோ ஒரு மருந்தை எடுத்து அவனுடைய வாயில ஊத்துனா. ராட்சசனும் நல்லா தூங்கி சூரியன் உதிக்கிறப்பத்தான் கண் திறந்து பார்த்தா. அது வரைக்கும் தண்டபாணி அங்கேயே தான் இருந்தான். அவன் ராட்சசனை பார்த்து, இந்த பெண்ணுக்கு உன்னை மணந்துக்கிறதுக்கு இஷ்டமில்லை போல தெரியுது, நீ எனக்கு கொடுப்பதா சொன்ன தங்க நாணயங்களை நீயே வச்சுட்டு இந்த பெண்ணை விட்டுடுன்னு சொன்னான். ராட்சசனும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, எங்க குடும்பத்துல எனக்கு மட்டும்தான் ஒரு கொம்பு இருந்துச்சு, இதனால தான் எங்க தலைவனுடைய மகளான லவங்கி என்னை மணக்க மறுத்து வந்தா. என்னை யாருமே மணக்க முன் வராததாலதான் நான் இந்த குள்ள பெண்ணை மணந்து கொள்ள நினைச்சேன். என் தலையில இப்ப 2 கொம்புகளை பார்த்தா லவங்கி என்னை கண்டிப்பா மணந்துக்குவா. இனி இவ எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ராட்சசன் வேக வேகமா வெளியே போனான். வைஜெயந்தி அங்கிருந்த தங்க காசுகளை ஒரு பையில போட்டு தண்டபாணி கிட்ட கொடுத்து, என்ன 2 முறை நீங்க காப்பாத்துனதுக்கு இதை வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தலைநகருக்கு கிளம்பி போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, வைஜெயந்தி தண்டபாணிய மணந்துக்கிற நோக்கத்தோடு தானே காட்டுக்கு வந்தா. ஆனா 2 முறை தன்னை காப்பாத்தின தண்டபாணிய மணக்காம ஏன் அவ தலைநகருக்கு திரும்பி போயிட்டா? இதுக்கு தக்க பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வைஜெயந்தி நாட்டை ஆளற தகுதி பெற்றவனைத்தான் தன்னுடைய கணவனா தேர்ந்தெடுக்க விரும்பினான். முதல்ல தண்டபாணிய காட்டுல பார்த்தப்ப அவனோட அழகையும் துணிச்சலையும் பொதுமக்களுக்கு பணிபுரியற மனப்பான்மையையும் பார்த்து அவனுக்கு நாட்டையாள தகுதியும் திறமையும் உள்ளதான்னு கண்டுபிடிக்கத்தான் 2வது தடவையா காட்டுக்கு போனான். ஆனா வைத்தியம் செய்ய மட்டும்தான் தண்டபாணிக்கு தெரியணும், வேற எதுவுமே செய்ய அவனுக்கு இஷ்டம் இல்லைங்கிறதையும் பார்த்துட்டு தான் அவ தன்னுடைய எண்ணத்தை மாத்திட்டு தங்க நாணயங்களை எடுத்து அவங்கிட்ட கொடுத்துட்டு தலைநகருக்கு திரும்பி போயிட்டான்னு சொன்னான்.
விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.